Hi friends, Mahanadhi serial next ப்ரோமோவில் நிவின் விஜயையும் குமரனையும் அந்த பார்க்குக்கு வர சொல்லியிருக்காங்க. அவங்க ரெண்டு பேருமே தனித்தனியாக கொஞ்சம் கேப் விட்டு வராங்க. விஜய் கிட்ட நிவின் ஸ்டார்டிங்லேயே கடுப்பாக தான் பேசுகிறாரு. இப்போ எதுக்குடா அப்படி பேசுகிற, கொஞ்சம் பொறுமையாக இரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம குமரன் பேசுகிறாரு. காவேரியோட மனநிலைமை என்னன்னு யோசிக்காமல் நீங்கள் இப்படி பண்ணிட்டு இருக்கிறது தப்பு ப்ரோ அப்படின்னும், காவேரிக்கு என்ன பிடிக்கும் என்ன பிடிக்காதுன்னு உங்களுக்கு தெரியாதா, இவ்வளவு நாள் அவ கூட வாழ்ந்துட்டுருக்கீங்க, அவள் மனசு என்ன பாடுபடும் நீங்கள் வேற ஒரு பொண்ணு கூட இருக்கும்போது அப்படின்லாம் சொல்லிட்டு குமரன் ரொம்ப சாஃப்டாக பொலைட்டாக பேசிகிட்டு இருக்காரு. ஆனால் நிவின் இருந்துட்டு அதெல்லாம் இவருக்கு புரியாது, கான்ட்ராக்ட் மேரேஜ்னு தெரிஞ்சும் நான் அவளை விட்டு விலகி போனது ஏன் தப்பு அப்படின்னு சொல்கிறாங்க. என்னடா சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு குமரன் வந்து கேட்குறாரு நிவின் கிட்ட. ஆனால் நிவின் வந்து சொல்லட்டுமா அப்படின்றாங்க விஜயை பார்த்து. தலையை தலையை சொறிகிறாரு விஜய், என்ன பண்ணுறதுனே தெரியல, தலையை தலையை அடிச்சுக்கிறாரு. அதுக்கப்புறம் இங்கே பாருங்கள், நான் வந்து இந்த விஷயத்தை வெளியே சொல்லாமல் இருக்கிற வரைக்கும் உங்களுக்கு அட்வான்டேஜ் தான், அதனால நான் இப்போ இவர்கிட்ட சொல்ல போகிறேன், இவர் மூலமாக ஒட்டுமொத்த குடும்பத்துக்கும் தெரியணும் அப்படின்ட்டு கான்ட்ராக்டை பற்றி சொல்லிடுறாங்க. எதுக்காக பண்ணா அப்படின்னா பணத்துக்காக அப்படின்னும் சொல்லிடுறாங்க. இப்போது ஃபைனலாக இப்படி ஒரு காரியத்தை பண்ணிவிட்டு என் வாழ்க்கையில் எதுக்காக விளையாடுனீங்க, நீங்கள் வெண்ணிலா கூட சேர்ந்து வாழ போகிறதா இருந்தால் என்ன எதுக்கு யமுனா கூட கோத்து விட்டீங்க, நான் வந்து காவேரிக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தேன்ல அப்படின்னு சொல்லி நிவின் வந்து விஜய் கிட்ட கேட்குறாரு. விஜய்க்கு பயங்கரமாக கோவம் வருது. இதுக்கு எந்த மாதிரி பதில் சொல்ல போகிறாரு விஜய் அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களோட கருத்துக்களை.